எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்னைக்கு திங்கக்கிழமைங்க. இன்னைக்கு வந்ததெல்லாம் இப்போ இப்போ கடலெண்ணெய் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வாடிக்கையாளருக்கு வந்து கொரியர் புக்கிங் இருக்குங்க. அதனால யாராச்சும் தேவைப்படுறவங்க நீங்கள் WhatsAppல ஆர்டர் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ தான் வந்து எல்லாம் பேக் பண்ணி லேபிள் ஓட்டுறதுக்கு வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். எல்லாம் பேக்கிங் வேலையெல்லாம் போயிட்டுருக்குதுங்க. கடலெண்ணெய் பேக்கிங் பண்ணியாச்சுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்டாக் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மார்க்கெட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இறங்கியிருக்குங்க. அதனால வந்து ஸ்டாக் அதிகமாக பண்ணலை, இருக்கிற தேங்காய் எண்ணெயை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம்னு ஓட்டிகிட்டு இருக்கோம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா விலை இறங்கும் போது நம்ம தேவையில்லாமல் ஸ்டாக் பண்ணி வாடிக்கையாளர்களுக்கு அதிக விலைக்கு விற்பனை பண்ணக்கூடாதுங்கிற ஒரு சின்ன நோக்கம் தாங்க. அதே மாதிரி ஹெல்த் மிக்ஸ் வேணுங்கிறவங்க, நல்லா ஹோம்மேடு மசாலா பொடி கல்லறவை இயந்திரத்தில் வேணுங்கிறவங்க எது வேணாலும் WhatsAppல ஆர்டர் பண்ணுங்கள். நல்ல நேரம் பேக்கிங் போயிட்டுருக்கு, இன்னும் மூடி போடலைங்க. விளக்கெண்ணெய் சுத்தமான செக்கு விளக்கெண்ணெய் நண்பர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம். ஏன்னா அவங்க வந்து ஆட்டி காய்ச்சறாங்க அவங்ககிட்ட. ஏன்னா விளக்கெண்ணெய் மட்டும் நாங்கள் உற்பத்தி பண்ணுறது இல்லைங்க. அதனால் விளக்கெண்ணெய் இப்போது ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குங்க. அதே மாதிரி ஹேர் ஆயில் வேணுங்கிறவங்களும் ஆர்டர் பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம காய வச்சு மூலிகை வடையை போட்டு காய வச்ச ஹேர் ஆயிலுங்க. இது வந்து நாளைக்கு வந்து பேக்கிங் எடுத்துருவோம். அதனால் வெளியூர் வாடிக்கையாளர்கள் ஹேர் ஆயில் தேவைப்பட்டால் உங்களோட ஆர்டரோட சேர்த்து இதையும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சுலபமாக உங்களோட மற்ற பொருட்களோட சேர்த்து கொரியர் புக் பண்ணிடுவோம். இல்லை தனியாக வேணும்னு கேட்டாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். ஹேர் ஆயிலும் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ண பண்ண விற்பனை ஆகிட்டு இருக்கு. இன்னும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இன்னும் உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கலைங்க. அதனால் ஹேர் ஆயில் வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஏன்னா இதை விட்டிங்கன்னா அடுத்த ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் ஹேர் ஆயில் கிடைக்கும். இன்னொரு பத்து நாள் ஆயிருங்க. அதனால் இப்போ வேணுங்கிறவங்க இப்போ இருக்கிற ஆர்டர் நாளைக்கு வந்து பேக் பண்ண போகிறோம். அதனால் வெளியூர் வாடிக்கையாளருக்கு ஹேர் ஆயில் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம வெள்ளை முடி பிரச்சனைக்கும் முடி கொட்டுற பிரச்சனைக்கும் முடி வளர்ச்சிக்கும் தான் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து இப்போ முதல் கட்டமாக இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு. ரெண்டு மாதத்தில் நாங்கள் என்ன தெரிஞ்சிட்டோம்னா முடி உடுறது உதுறது வந்து சுத்தமாக நின்றுச்சு. முடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீவும் போது சீப்புலேயோ கையிலையோ வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வரதில்லைங்க. அப்போ என்னென்னா ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இந்த சின்ன சின்ன பேபி ஹேர்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த முடி வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது நிச்சயமாக வந்து வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்தல் வந்து நிற்கிது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக பால்னஸ் இருக்கிற முடிக்கு எப்படி மேட்ச் ஆகும் தெரியாதுங்க. ஆனால் இருக்கிற முடி, அதாவது ஹேர் ஃபால் ஸ்டார்ட் ஆகும்போதே, முடி கொட்டுறது ஸ்டார்ட் ஆகும்போதே பயன்படுத்தினா கண்டிப்பாக முது முடி வந்து உதிர்றது வந்து கண்ட்ரோல் ஆயிரும். உங்கள் முடிக்கு ஒரு நல்ல ஒரு க்ரோத்தை கொடுக்குங்க. வெள்ளை முடி பிரச்சனைக்கு அது இன்னொரு ரெண்டு மூணு மாதத்தில் தெரிஞ்சிருங்க. பொருட்கள் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். Snegithi Foodsல விற்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம்.